இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
புதுச்சேரி LokSabha தொகுதியில் பாரதிய ஜனதா வேட்பாளராக உள்துறை அமைச்சர் Namasivayam த்தை அக்கட்சி மேலிடம் இன்று அறிவித்தது. ஐம்பத்தைந்து வயதாகும் Namasivayam வில்லியனூர் மணவெளியைச் சேர்ந்தவர். சிவில் என்ஜினியரிங்கில் டிப்ளமோ முடித்துள்ளார். மனைவி வசந்தி, ஒரு மகன் உள்ளார். உழவர்கரை, வில்லியனூர், மண்ணாடிப்பட்டு சட்டசபை தொகுதிகளில் போட்டியிட்டு ஐந்து முறை எம்எல்ஏவாகி இருக்கிறார். புதுச்சேரியில் Congress ஆட்சி நடந்தபோது வேளாண் பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்தார். இரண்டாயிரத்து இருபத்தொன்று சட்டசபை தேர்தலுக்கு முன் பாரதிய ஜனதாவில் சேர்ந்தார். மண்ணாடிப்பட்டு தொகுதியில் வெற்றி பெற்றார். உள்துறை அமைச்சரானார். வன்னியர் சமுதாயத்தைச் சேர்ந்த Namasivayam புதுச்சேரி, காரைக்கால், மாஹே, ஏனாம் பகுதிகளில் செல்வாக்குமிக்க அரசியல் தலைவராக இருக்கிறார். எம்பி தேர்தலில் போட்டியிட Namasivayam உள்பட நான்கு வேட்பாளர்களின் பெயர்களை புதுச்சேரி பாஜக தலைமை மேலிடத்துக்கு பரிந்துரை செய்திருந்தது. பாஜக மேலிடம் Namasivayam த்தை தேர்வு செய்துள்ளது. அவரை எதிர்த்து Congress சார்பில் புதுச்சேரியில் தற்போதைய எம்பி Vathiyalingam மே களமிறங்க உள்ளார். புதுச்சேரியில் LokSabha தொகுதியில் பாஜகவும் Congress உம் நேரடியாக மோதுவது இதுதான் முதல் முறையாகும்.